லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஆறு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, பாவச்சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு. அவரை சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்பவரை கழுத்திலே ஒரு எந்திரக்கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள். ஒரே நாளில் அவர் ஏழு முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து ஏழு முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள். திருத்தூதர்கள் ஆண்டவரிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்றார். வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவிலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நல்லவர்கள் கெட்டவர்கள். இந்த உலகத்திலே நாங்கள் நல்லவர்களாக இருக்கிறோமா, கெட்டவர்களாக இருக்கிறோமா? நன்மைத்தனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா, தீமையை விரும்புகிறவர்களாக இருக்கிறோமா என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே பொதுவாக எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம். பாவம் செய்து அழிந்து போக போகிறோமா அல்லது பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரோடு இருக்க போகிறோமா? இந்த தெரிவு எங்களை பொறுத்தது. என்ற எங்கள் எல்லாருக்குமே பூரண அறிவு இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது. அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் எப்போது ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுத்தாரோ அப்போது அவர்கள் பாவம் செய்கிறார்கள். ஏன்னா முழு சுதந்திரத்தையும் ஆண்டவர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுக்கிறார். அப்போ ஆண்டவருடைய சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள் வாழ்வினுடைய நிறைவை அனுபவித்தார்கள். பிழையாக அதை அனுபவித்தவர்கள் வாழ்விலே தோற்று போனார்கள். இதுதான் வரலாற்றினுடைய உன்னதமான ஒரு விடயம், நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிற விடயம். ஆனால் ஒரு விடயம் இருக்கிறது அன்பானவர்களே, பாவம் செய்தாலும் மனம் மாறி மன்னிப்பு கேட்டு ஆண்டவரோடு ஒப்புரவாக முடியும் என்பதுதான் நாங்கள் பெறுகின்ற ஒரு பெரிய உன்னதமான விஷயம். அது பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற அருட்சாதனத்தின் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ மனமாற்றம் என்று சொல்லுவது எது? நாங்கள் பாவம் செய்திருந்தாலும் பலவீனமானவர்களாக இருந்தாலும் நாங்கள் ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கிற பொழுது ஆண்டவர் எத்தனை தடவையும் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். உன்னுடைய சகோதரன் அல்லது சகோதரி ஒரு நாளையிலே ஏழு முறை வரைக்கும் உனக்கு எதிராக நடந்து உன்னோட மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடு. சாதாரண மனிதர்களை நாங்கள் ஒரு நாளில் ஏழு தடவைகள் ஒரு மனிதரை மன்னிக்கிற போது கடவுள் எங்களை எவ்வளவு தூரத்துக்கு மன்னிப்பார்? அன்பானவர்களே, பொதுவாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், பாவத்தோடும் பலவீனத்தோடும் அப்படியே நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்போம். மனமாற்றம் பெறுவதற்கு விருப்பம் இல்லாதவர்களாக இருப்போம். காலத்தை தள்ளி தள்ளி போட்டுக்கொண்டே இருப்போம். அதனாலே பல தடவைகளை நாங்கள் வாழ்க்கையில தோற்று போயிருக்கிறோம். ஏண்டா எங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது அப்படின்னு சொன்னால் பாவத்தோடே நாங்கள் மரணித்து விடுவோம். அப்போ நாங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டும். ஒரு அப்பா மரண படுக்கையில் இருந்திருக்கிறார். சில பேர் இறக்க மாட்டார்கள், மரணப்படுக்கையில் இருப்பார்கள், இறக்க மாட்டார்கள். அப்போ இந்த வீட்டுக்காரர் எல்லாரும் யோசிச்சாரலாம், ஏதோ அவருடைய மனதுக்குள்ளே இருக்கிறது, அவர் இறந்து போகிறார் இல்லை, அமைதியாக இறந்து போகிறார் இல்லை, அப்போ இன்னும் அவருடைய மனதுக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகன் அவருடைய காதுக்குள்ளே கேட்டானாம், அப்பா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்கிறதா மனதுக்குள்ளே, என்ன உங்களுக்கு இருக்கிறது, எது உங்களை குழப்பிக் கொண்டு இருக்கிறது? அப்போது அந்த அப்பா மெதுவான குரலிலே தன்னுடைய மகனிடத்திலே சொன்னாராம், நான் சின்னவனாக சிறுவனாக இருந்த போது எங்களுடைய ஊரிலே நீ கண்டியோ தெரியல, நாள் சந்தி ஒன்று இருக்கிறது. அந்த நாட்சந்தியிலே நாலு ஊருக்கு போகிற இடங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு திசை காட்டி இருந்தது. அந்த திசை காட்டி சரியான விதத்திலே தான் இந்த இந்த ஊருக்கு போகிறது என்று இருந்தது. ஏனெண்டா எங்களோட ஊருக்கு பல பயணிகள் வெளியிடத்திலேருந்து வருவார்கள். ஆனால் அந்த சிறுவனாக இருந்த நான் நான் அந்த குறும்புத்தனத்திலே அந்த திசை காட்டியெல்லாம் வேறு பக்கத்துக்கு மாற்றி விட்டேன். தேவையில்லாத வேறு வேறு இடங்களுக்கு அந்த மக்கள் போவதற்கு நான் உந்து சக்தியாக இருந்திருக்கிறேன். அப்போ சின்ன வயதிலே செய்த அந்த ஒரு பிழை எத்தனை மனிதர்களை வேறு வேறு பாதைக்கு அதை இட்டு சென்றிருக்கும். போக வேண்டிய இடத்துக்கு போகாமல் வேறு இடத்துக்கு போய் அப்புறம் ஐயோ வேறு இடத்துக்கு வந்துட்டேன் திரும்பி வந்து மற்ற இடத்துக்குள்ளால போய் மற்ற இடத்துல ஐயோ இது வேறு இடமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி, ஏனென்றால் அறியாத தெரியாத எத்தனையோ மக்கள் இந்த இடத்தாலே வந்திருக்கிறார்கள். அவர் சொன்னார், எனக்கு சின்ன வயசுல நான் குறும்புத்தனத்தினாலே செய்த ஒரு விஷயத்தை இப்போதும் எனக்கு சரியான கஷ்டமாக இருக்கிறது. அப்போது மகன் அந்த அப்பாவினுடைய காதில் சொன்னார், அப்பா அது எப்பயோ நடந்த ஒரு விடயம், ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள். அந்த மன்னிப்பு கேட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் அந்த அப்பா கண்ணை மூடி அமைதியாக இறந்து போனாராம். இது எது அப்படின்னு சொன்னால் அன்பானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான சந்தர்ப்பங்களை ஆண்டவர் எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார். சரியான நேரத்தில் அதை பயன்படுத்தாமல் நாங்கள் விட்டோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் தோற்று போய்விடுவோம். தோற்று போய் நாங்கள் இறந்து போனால் என்னுடைய வாழ்வினுடைய அர்த்தம் எதுவுமே இல்லாமல் எங்களுக்கு போய்விடும். எனவே அன்பானவர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிறப்பான விதத்தில் இன்றைக்கு ஆண்டவர் சொல்வார், பாவச்சோதனைகளை நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, அது தவிர்க்கவும் முடியாது. பாவச்சோதனை கட்டாயம் வருகிறது மனிதர்களாகிய எங்களை. ஆனால் அதனை எப்படி வெற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் நாங்கள் பெறுகின்ற தெய்வீக ஆசீர்வாதம்.